Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம thalapathy விஜய் அண்ணா சமீபத்துல தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்படி இருக்கும்போது இந்த அறிவிப்பு எப்போ வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரு நடிச்சுக்கிட்டு இருக்கிற கோட் அப்படிங்கிற படம் நம்ம வெங்கட் பிரபு தாங்க எடுக்கிறாரு. அந்த படம் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கும் போதுதான் இந்த கட்சி பத்தின ஒரு அறிவிப்பு வந்துச்சு. அவங்க ரசிகர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா திடீர்னு வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை கட்டிட்டு அரசியல்வாதிகளாவே மாறி மாறு வேஷம் போடுறதுக்கு ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல நம்ம கோட்டு படத்தை எப்ப ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த நம்ம விஜய் அவரோட பிறந்த நாளான ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கே வெளியிட்டலாமா அப்படின்னு அந்த படக்குழு கேட்க, இல்ல இல்ல வேணாம், நம்ம அந்த படத்தை வந்து லீவு நாளை கணக்கு பண்ணி நம்ம வெளியிடுவோம், அப்படி வந்தா தாங்க நமக்கு வசூல்ல ஒரு நல்ல ஹிட் ஆகும், ரசிகர்கள் மத்தியில பேசவும் படும் அப்படின்னு சொன்ன விஜய், ஆகட பக்கத்துல தானே இருக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு நம்ம சுதந்திர தினம், பேசாம நம்ம அன்னைக்கே நம்ம படத்தை ரிலீஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்க வேண்டிய நேரத்துல என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு மிகப்பெரிய பேரிடியா வந்து ஒரு சில சம்பவங்கள் அவர் காதுல விழுந்திருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா இந்தியாவே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற புஷ்பா டூ படமும் ஆகஸ்ட் பிப்டீன்த்துக்கு தான் ரிலீஸ் பண்ண போற மாதிரி ஒரு தகவல் வந்துகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம அந்த படத்தை தமிழ்நாட்டுல ரிலீஸ் பண்ண போறது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெட் ஜெயண்ட் மூவிஸ் உதயநிதி ஸ்டாலின் தாங்க ரிலீஸ் பண்ண போறாரு. இப்போ நம்ம கோட் படத்தை அவங்க தான் கொடுக்க போற மாதிரி ஒரு சின்ன ஐடியாவும் இருந்துகிட்டு இருக்கிற இந்த நேரத்துல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே நேரத்துல நம்ம ரெண்டு படத்தையும் எப்படி விட அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பமும் வந்துகிட்டு இருக்குதான். இப்படிப்பட்ட இந்த நேரத்துல நம்ம கோட் வந்து பேன் இண்டியா மூவி அப்படிங்கிறதுனால புஷ்பா படம் ரிலீஸ் ஆச்சுன்னா தமிழ்நாடு, ஆந்திரா, மற்ற அப்புறம் நம்ம பாத்தீங்கன்னா பாம்பே, இங்கெல்லாம் வந்து இவங்களுக்கு தியேட்டர் ஸ்கிரீன்கள் கிடைக்கிறதுல கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்திருக்குமா. அதனால இந்த படத்தை எப்போ ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த டீமே ரொம்ப தீவிரமா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவங்க ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம விஜய் அந்த கட்சி தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் தீவிரமா களப்பணியில ஈடுபட போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு இவர் படம் ரிலீஸ் ஆகிற நேரமும் தேர்தல் முடிகிற நேரமும் கிட்டத்தட்ட ஒத்து போறதுனால சீக்கிரம் எங்க அண்ணாவை வந்து மக்கள் பணிக்கு அனுப்புங்கப்பா அப்படின்னு கேட்கிற மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அந்த படக்குழு.